அறிவுத்தளம் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். தமிழகத்தில் தலித் சினிமாக்களின் எழுச்சி என்ற தலைப்பில் இன்றைய தினம் அமானுல்லா அவர்களுடன் கலந்துரையாட இருக்கிறோம். இந்த தமிழகத்தில் தலித் சினிமாக்களின் எழுச்சி அப்படிங்கிற தலைப்பை நம்ம எதுக்கு எடுத்து கலந்துரையாடல் செய்யறோம் அப்படின்னா, ஆஹ் ஒரு க கடந்த வாரம் வந்து ஒரு த வயர் அப்படிங்கிற ஒரு இணைய இதழில் வந்து ஒரு கட்டுரை வெளியாயிருந்துச்சு. அது என்ன கட்டுரை அப்படின்னா, இந்த rise of a Dalit cinema in India அப்படிங்கிறது. அது வந்து இந்திய அளவுல வந்து தலித் சினிமாக்கள் எப்படி வந்து ரைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது, எப்படி வந்து இந்த எழுச்சி அடைஞ்சிருக்கு அதாவது கடந்த ஒரு பதினைந்து வருடங்கள்ல அப்படிங்கிறத வந்து ஒரு அழகான முறையில வந்து அந்த ஒரு பேராசிரியர் வந்து அதை முழுமையா வந்து ஒரு கட்டுரையை வந்து எடுத்திருந்தாரு. அந்த கட்டுரையை வந்து புது புது அர்த்தங்கள்ல புதிய தலைமுறையில எடுத்து அதை விவாதம் செஞ்சாங்க. கார்த்திகேயன் ஆசிரியர் தலைமையில வந்து ஒரு விவாதம் நடந்துச்சு. அது மாதிரி நம்ம வந்து என்ன அப்படின்னா, தமிழகத்தில் தலித் சினிமாக்களுடைய எழுச்சி அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன கலந்துரையாடல் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா, முதல்ல இப்ப இந்த தலித் சினிமா அப்படிங்கிற ஒரு பிராண்டிங் வந்து இன்னைக்கு உருவாயிருச்சு. சினிமாக்கள்லயே வந்து அந்த பாரதி கண்ணம்மா, அதுக்கு முன்னாடி படங்கள் இருந்திருக்கலாம், ஆனா பேசப்படக்கூடிய படங்களா வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதி கண்ணம்மான்னு ஒரு படம் வந்து பார்த்திபன் நடிச்சிருப்பார். அதுல வந்து அவர் வந்து ஒரு தலித்தா வருவாரு, அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய காதல், அந்த மாதிரியான ஒரு படம் வந்து பாரதி கண்ணம்மா படம் வந்து தலித் சினிமாவா வந்து ஒரு பிரதிபலிச்சது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காலங்காலமா வந்து சினிமா துறையில வந்து இந்த ஒரு கீழ் ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து காமிச்சிட்டே தான் வராங்க. இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கவுண்டர், இந்த எஜமான், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்கிற வந்து துண்டை வந்து கையில வச்சுக்குவோம், அவங்க வந்தாங்கன்னா அதை கழட்டி கையில வச்சுக்கிறது, செருப்பு போடாமல் இருக்கிறது, வீட்டுக்குள்ள வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான காட்சிகளை வந்து சினிமாவில் காமிச்சிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு வந்து இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து மக்களிடையே பெருசா இல்லை. நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமுதாய மக்களே நம்மளும் வந்து நம்மளோட வீட்டில் வந்து நம்ம அப்படிதான் வச்சிருந்தோம். அதாவது நம்ம சின்ன வயசுல இருப்போம், அந்த கூட்டி பெருக்கிறவங்க, இந்த டாய்லெட் க்ளீன் பண்றவங்க, மற்ற இதர வேலைக்கு வரவங்கலாம் வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க, வெளியே நிற்பாங்க. நம்ம அவங்களுக்கு உணவை கொண்டு அவங்களுக்கு வெளியே கொடுப்போம். இது அன்றாடும் இந்த நடைமுறை வந்து பரவலாக தமிழகத்துல ஆஹ் எல்லா இடங்கள்லையும் வந்து எல்லா பகுதியிலையுமே வந்து இந்த பழக்கங்கள் இருந்துச்சு. அந்த பழக்கங்கள் அப்படியே அவங்கவுங்க படிச்சு கொஞ்சம் மேலே எல்லாம் வந்து வேலைகள் வந்து இந்த சமுதாய மாற்றங்கள் நிறைய ஏற்படும் போது அப்படி ஒரு நிலைமை மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல இப்போ இருக்க சினிமா துறையில இருக்கக்கூடிய சில டேரக்டர்கள், mari selvaraj, ரஞ்சித், இந்த மாதிரியான டேரக்டர்கள் வந்து தலித்து வந்து ஒடுக்கப்பட்டு அவங்க வந்து பின்தங்கி போயிட்டாங்கங்கிற மாதிரி இன்னுமே அந்த படத்தை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்து மேலே வந்துதான் அந்த விஷயத்தையும் சொல்றாங்க. அவங்க சாரார் நிறைய வந்து நிறைய அரசு துறையிலையும் பெரிய தனியார் கம்பெனிலையும் பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அப்போ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இப்போ இந்த மாதிரியான ஒரு படங்களை எடுத்து மக்கள் மத்தியில வந்து பிரிவை வந்து நிறைய ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிறைய நடக்குது.
என்ன அப்படின்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப mari selvaraj, ரஞ்சித் எல்லாம் இப்பதான் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி தலித் இயக்குநர்கள் யாருமே இல்லை அப்படின்னா இருந்தாங்க. இப்ப இரணியன் ஒரு படம் வந்து முரளி நடிச்சிருப்பார். அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த படத்துல வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவராக தான் வருவாரு. ஒரு போராளியா இருந்து வந்து ஆஹ் அந்த மாதிரிதான் அந்த கதை வந்து அமைஞ்சிருக்கும். அதுக்கடுத்து கோயில்பட்டி வீரலட்சுமின்னு ஒரு படம். அதுல வந்து அந்த கதை நாயகி வந்து சிம்ரன் வந்து சிம்ரன் தான் நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு அவங்களும் வந்து தீண்டாமைக்கு எதிராக வந்து போராடக்கூடிய ஒரு கதை, அந்த அந்த ஊர்ல கிராமத்துல நடக்கக்கூடிய ஒரு கதையை தான் கதையாத்தான் வந்து கோயில்பட்டி வீரலட்சுமிங்கிற படம். இப்ப ரொம்ப வருஷமாவே வந்து தலித் சினிமாக்கள் வந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப ரஞ்சித்தும் ஆஹ் மாரி செல்வராஜும் தான் இந்த மாதிரியான ஒரு இதை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப வருஷமா அந்த படங்கள் வந்து இந்த மாதிரியான தலித் படங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு தான். பல பல யுகங்களா இந்த படங்கள் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்க கரண்ட் ட்ரெண்டுல இவ்வளவு ஒரு எஜுகேட்டடா இன்னும் டெக்னாலஜி வைஸ் வளர்ந்த இந்த காலத்துல இன்னுமே அந்த சிந்தனைகளோட படம் படம் எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சிந்தனையில இருக்கக்கூடிய மக்கள் வந்து மேலும் அவங்களுக்கு வந்து அதை வந்து தன்னை வந்து ஒடுக்கப்பட்டதும் தன்னை வந்து இழிவுபடுத்தினதையும் அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தி அவங்கள வந்து ஒரு வேற மாதிரி போர்ட்ரேட் அவங்களே தன்னை வந்து ஒரு இதா நினைக்கிற அளவுக்கு வந்து போகக்கூடிய சமுதாயமா இருக்குங்கிறதா வருத்தம்.
இப்போ என் கரெக்ட். என்னன்னா இன்னொரு படம் பாத்தீங்க அப்படின்னா மனுஷங்கடா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்க ஒரு கதாநாயகனுடைய அப்பா வந்து இறந்துடுறாரு. அவரை வந்து அந்த வழியா கொண்டு போய் புதைக்க கூடாது. காலங்காலமா நம்ம நியூஸ்ல நிறைய பார்த்துருக்கோம். அதாவது அது கொண்டு போய் புதைக்க கூடாது, ஏன்னா அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட கீழ் சாதியை சேர்ந்தவர், அவருடைய பிணத்தை வந்து கொண்டு போகக்கூடாதுங்கிறத வச்சுதான் அந்த கதை. அவரு வந்து அந்த படம் ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். அதை எதிர்த்து வந்து அந்த ஊரையே திரட்டி வந்து ஒரு போராடுற மாதிரியான ஒரு ஒரு கதை தான் அந்த மனுஷங்கடாங்கிற கதை. அப்போ இந்த மாதிரியான இந்த இன்னைக்கு வந்து இந்த வழியா போகக்கூடாது, கீழ் ச ஒடுக்கப்பட்ட சாதி தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிணம் வந்து போகக்கூடாதுங்கிற நடைமுறை ஒளிஞ்சிருச்சு, இப்ப இல்லவே இல்லைன்னு சொல்ல சொல்ல முடியுமானா இல்லை. இன்னைக்கு நம்ம நியூஸ்ல பார்த்தோம்னா ஏதோ ஒரு நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நியூஸ், ஒரு செய்தி வந்து ஏதோ ஒரு கிராமத்துல வந்து ஆஹ் பிணத்தை வந்து ஆஹ் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிணத்தை வந்து கொண்டு போறதுக்கு அனுமதிக்கல பிரச்சனைங்கிறது இன்னும் வந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா, தொடர்ந்து வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இன்னுமே இருக்குது. இடத்த இடக்கிற அதாவது அந்த பிணத்தை வந்து அடக்கம் பண்றதுக்கு இடம் கொடுக்காம ஊருக்கு வெளியே போய் பண்றவங்க இருக்காங்க. அந்த வழியில எடுத்துட்டு போக கூடாதுன்னு ஆறு குளமெல்லாம் வந்து தூக்கிட்டு நடந்து கடந்து வந்து சிரமப்பட்டு அவனோட ஒரு மனிதனோட இறுதிச் சடங்கு கூட நல்வழியில் நடக்க முடியாத அளவுக்கு இந்த தலித்திய பிரச்சனைகள் வந்து இன்னுமே தமிழகத்துல இருந்துட்டு தான் இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. இப்போ மனுஷங்கடா படத்தை சொன்னேன், அதுக்கு அடுத்த மாவீரன் கிட்டுன்னு சுசீந்திரன் இயக்கியிருப்பாரு ஒரு படம். அந்த படம் பாத்தீங்க அப்படின்னா அதுலயும் இந்த இறந்தவர்களுடைய சடலத்தை அடக்கம் பண்றது சார்ந்த ஒரு கதையை தான் அவரும் அமைச்சிருப்பாரு. சுசீந்திரன் எல்லாருக்குமே தெரியும். சுசீந்திரன் வந்து ஒரு ஒரு தலித்திய படங்கள் எடுக்கிறவர்ல பொதுவான வெகுஜன படங்கள் தான் எடுப்பாரு. அவருமே இந்த ஒரு கதையை கையாளுறாரு அப்படின்னா அப்ப இந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப இடையில கூட நம்ம ஒரு டிவி நியூஸ்ல பார்த்திருப்போம், திருப்பூர் சைட்ல வந்து ஒரு பிணத்தை வந்து பாலத்துல இருந்தெல்லாம் கட்டி இறக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இறந்தவருடைய சடலத்தை வந்து கொண்டு வராங்க அப்படின்னா இந்த இந்த ஜா இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கிறனாலதான் அது சார்ந்த படங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. மேட்டுப்பாளையத்து பக்கத்துல ஒரு கிராமம்.
ஆமா,
அங்க வந்து மழை பெஞ்சு ஒரு செவுரு வந்து இடிஞ்சு விழுந்து உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. அதை வந்து தட்டி கேட்கும் போது அந்த தலித்திய பிரச்சனையை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த தலித்திய பிரச்சனை வந்தவுடனே சில இயக்கங்கள், அரசியல் கட்சிகள்லாம் போய் அந்த பிரச்சனைகளை கையாளும் போது அந்த ஊர் மக்கள் மொத்தமாகவே வந்து இஸ்லாத்துக்கு தழுவக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. அந்த தழுவக்கூடிய நாங்களாம் இஸ்லாத்துக்கு மாறுறோம்னு சொன்ன உடனே கவர்மெண்ட்ல இருந்தும் இயக்கங்கள்ல இருந்தும் நிறைய பேர் போய் பேசி அதை வந்து ஒரு அரசியலாக மாற்றி இது பண்ணாங்க. பட் இருந்தாலும் அங்கே வந்து நிறைய பேர் இஸ்லாத்துக்கு மாறி இருக்காங்க. இந்த மாற்றங்கள் வந்து இந்த சினி தலித்தியிலிருந்து ஒரு இஸ்லாமியனா மாறும்போது அவனுக்கு ஏற்படைய மாற்றங்களை வந்து இந்த சமுதாயம் வந்து எப்படி பார்க்குதுன்னு ஒன்று இருக்குது. அது சம்பந்தமான படங்கள் கூட எடுக்கலாம். ஒரு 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 மதம் வந்து இப்படி மனிதநேயத்தை போதிக்குது, யாரும் எல்லாரும் சமந்தான், நீங்க யாரும் ஏற்றத்தாழ்வை வந்து பார்க்காதீங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஒரு மார்க்கம் இருக்கு அப்படின்னா அதையும் வந்து இவங்க வந்து சினிமாக்கள்ல சொல்லணும். ஆனா சினிமாக்கள்ல வந்து தலித்தியருக்கு மக்களை மட்டும் ரொம்ப பாவமாகவும் காமிச்சிட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வந்து இஸ்லாமியர்களுக்கு தீவிரவாதி காமிக்கிறது, இந்த மாதிரி ரெண்டுமே வந்து இருக்கத்தான் செய்யுது. அப்ப இதெல்லாம் வந்து என்னைக்கு மாறும்? இது மாறினா தானே சமூகமும் மாறும்.
நீங்க மேட்டுப்பாளையம் சம்பவம் குறிப்பிட்டீங்களா, அது வந்து தீண்டாமை சுவர்னு கூட அவர் சொன்னாங்க. அப்புறம் அதுல சில மாற்று கருத்துக்கள்லாம் இருந்துச்சு. அது உண்மை என்னங்கிறது களத்துல இருந்தவங்களுக்கு அங்க இருந்தவங்களுக்கு தான் தெரியாது, உண்மையிலேயே தீண்டாமை சுவர் தானா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா pariyerum perumalனு ஒரு படம் வந்து mari selvarajோடைய ஆஹ் அவங்க mari selvaraj உள்ள வர்ற அப்படி வர வர அந்த தலித்திய படங்கள் வந்து ஆஹ் எழுச்சி பெறுது. எப்படின்னா pariyerum perumalங்கிற படம், அதுலயும் அந்த மாதிரி தலித்திய சிந்தனைகள் வச்சுதான் அந்த படத்தை பண்ணியிருப்பாரு. அதுக்கடுத்த ரொம்ப பேசப்பட்ட படம் வந்து அசுரன்கிற படம். இந்த அசுரன்கிற படத்துல என்ன அப்படின்னா ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்த தனுஷ் இவங்க இவங்க குடும்பம் வந்து ஒரு கிராமத்துல வ- தெற்கூர் வடக்கூர் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர் ரொம்ப ஊரை விட்டு ஓடி வந்து தான் வாழ்ந்துட்டு இருப்பாரு. இருந்தாலும் வந்து அவங்க வந்து முன்னேறி வர்றதை, இந்த தாழ்த்தப்பட்ட வ- சமூகத்தை சேர்ந்த இந்த குடும்பங்கள் இவங்க எல்லாம் முன்னேறி வர்றதை இந்த உயர் சாதிக்காரங்களுக்கு பிடிக்காம இருக்கும், அதை தடுப்பாங்க, அது மாதிரி எல்லாம் இவங்களோட சொத்துக்களை பிடுங்குவாங்க, இப்படி எல்லாம் கதை அமைச்சிருப்பாங்க அப்படி வெற்றிமாறன். அந்த நேரத்துல தனுஷ் வந்து பொறுமையா இருந்து இந்த வன்முறையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு மகனுக்கு வந்து ஒரு டைலாக் சொல்லுவார். அஹ் மகன்கிட்ட என்னன்னா, நீ வந்து உங்ககிட்ட இடம் இருந்தா பிடிக்குவாங்க, காசு இருந்தா பிடிக்குவாங்க, ஆனா படிப்பு இருந்தா உங்ககிட்ட புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். அதை வந்து இன்னைக்கு மினிஸ்டர்களே கூட பெரிய பெரிய மேடைகள்ல பேசுற அளவுக்கு அந்த டைலாக் வந்து அந்த அந்த கருத்தியல் போய் சேர்ந்துருக்கு. அது வந்து எல்லாருமே எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அது இப்போ சமீப சமீபத்தில் வந்து விஜய் வந்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் டென்த்து டுவெல்த்து நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து பரிசு புள்ளியாக கொடுத்தாரு இல்லைங்களா? அதுல வந்து இந்த டைலாக்கை வந்து அவர் சொல்றாரு. அதாவது உங்ககிட்ட நிலம் இருந்தா பிடிங்கிக்குவாங்க, பணம் இருந்தா வாங்கிடுவாங்க, படிப்பு இருந்தா மட்டும் பண்ண முடியாதுன்னு ஒரு மிகப்பெரிய இன்றைய சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய அந்த இளைய தளபதி விஜய் அப்படிங்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து இந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறார்.
கரெக்ட். ஆமா,
இந்த அரசியலுக்கு அவர் வரக்கூடிய இந்த தருணத்துல இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து வைக்கிறாரு. அவங்களுமே வந்து இப்போ வந்து இந்த சினிமாக்களையும் தாண்டி சினிமாக்கள் இருக்கக்கூடிய டயலாக்கை வந்து நிஜ வாழ்க்கையில வந்து வந்தா நல்லா இருக்குங்கிற அளவுக்கு பண்றாங்களே தவிர, ஆனா உண்மையிலேயே சினிமால நடக்கக்கூடிய விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில வந்து இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விதான். படம் எடுக்கக்கூடிய mari selvaraj ஆ இருந்தாலும் ரஞ்சித்தா இருந்தாலும், இதுக்கு முன்னாடி தலித் சமூகத்தை பத்தி எடுத்த டைரக்டரா இருந்தாலும், அவங்க எல்லாருமே இந்த சமுதாயத்துல இன்னுமே தலித்தாக தான் வாழ்றாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவங்க மாற்றங்கள் ஏற்பட்டது அவங்களுக்கு
அதான் என்ன ஒரு விஷயம்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி விஜய் குறிப்பிட்டனால சொல்றேன். இப்போ ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட அன்பில் ம- மகேஷ் வந்து அமைச்சர் வந்து ஒரு மேடையில பேசும்போது உங்ககிட்ட எது இருந்தா கல்வி இருந்துச்சுன்னா யாருனாலையும் பறிச்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இப்ப இந்த ஒரு டைலாக் வந்து அந்த படம் முழுமைக்கும் இந்த ஒன்லைன்ல சொல்ற அளவுக்கு இந்த டைலாக் பயங்கரமா போய் ரீச் ஆச்சு. அந்த அளவுக்கு அது வந்து தாக்கம் செலுத்தி இருக்குது அந்த இது. ஏன்னா அந்த அளவு ரெண்டாயிரம் வருடங்களா வந்து ஒரு அமிழ்த்தப்பட்ட ஒரு அமுக்கி ஒடுக்கி ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகம் தான் அந்த இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள். இவங்க இன்னைக்கு வந்து லே- மெல்ல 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 மேல வர்றாங்க, சமூக நீதி அடிப்படையில மேல வர்றாங்க. அப்படிங்கும்போது அவங்க சார்ந்த சினிமாக்களும் வருது. இப்போ அங்க mari selvaraj ஆகட்டும் ரஞ்சித் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொடர்ந்து ஏன் இந்த மாதிரி தலித் சினிமாக்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க கேள்வி என்னன்னா, சின்ன கவுண்டர், தேவர் மகன் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு காலத்துல கொண்டாடுனீங்கல்ல, இப்ப அதெல்லாம் சாதிய படங்கள் கிடையாதா? சாதிய பேர்கள் இல்லையா? நிறைய சாதிய பேர்கள் உள்ள படங்கள்லாம் வந்துச்சு, அதெல்லாம் கொண்டாடுனீங்கல்ல, நாங்களும் கொஞ்சம் சொல்றோமே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்றதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
இல்லை. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, mari selvaraj வந்து ஒரு படத்துடைய அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து அந்த மேடையில வந்து கீழே கமல் உட்காந்துருக்காப்புல. கமலஹாசன் முன்னாடியே சொல்றாப்புல, தேவர் மகன் படம் வந்து நான் ஒவ்வொரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்ப்பேன் பார்ப்பேன் அந்த தேவர் மகன்ல வந்து அந்த எசகின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும், அந்த வடிவேலு வந்து நடிச்சிருப்பாப்புல, அந்த கையை வெட்டப்பட்டுருவாப்புல. அந்த அந்த mari selvaraj என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த ஒரு சினிமா, இந்த ஒரு கம்யூனிட்டிக்குள்ள என்னோட அப்பா தான் அந்த வடிவேல் கேரக்டரு அப்படின்னு நினைக்கிறாப்புல. அப்போ அவருடைய சூழல் என்னங்கிறத நான் இப்ப நான் படமாக்குறேன், அவரை வச்சுதான் நான் ஒரு விஷயத்த கதையை கொண்டு வரேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ நம்ம எல்லாரும் வந்து கமலை பாக்குறோம், படத்தை கதையை பாக்குறோம், ஆடல் பாடல் விஷயங்கள் எல்லாம் ரசிக்கிறோம். ஆனா அந்த படத்துல தாழ்த்தப்பட்ட ஒருவனுடைய சூழ்நிலை என்னன்னு அந்த அந்த ஒரு நபரா இருந்து நம்ம என்னைக்குமே யோசிச்சது இல்லை. இன்னைக்கு வந்து இவங்களுடைய வழிகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அன்னைக்கு நான் அடி வாங்கினேன்ல, அந்த வழி எப்படின்னு உனக்கு தெரியாதுல்ல, அது எனக்கு தானே தெரியும், அதை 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 நான் தானே வெளிப்படுத்துறேன், அதை நான் தானே வெளிப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு காலம் எப்படி இருக்கு அப்படின்னா, பரவலா வந்து நிறைய அரசாங்கத்துறையில பெரிய பெரிய பதவிகள்ல வந்து தலித்துல இருக்கக்கூடியவங்க வந்து படிச்சு வந்திருக்காங்க, சமூக மாற்றம் அடைஞ்சிருச்சு. இன்னி என்ன பண்ணணும்னா, இவங்க எல்லாம் மேலோக்கி வந்துட்டாங்க இல்லையா, இவங்க தான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஆனா இன்னும் வந்து சினிமா படங்கள்ல வந்து இன்னும் தாழ்த்தப்பட்ட சமூகங்க கா காமிச்சு அதோடைய பிரச்சனைகளே காமிச்சிட்டு இருந்த அப்படின்னா, மேலும் மேலும் இதை வந்து அவங்களுக்கு பாதிக்கத்தான் செய்ய தேவை. அதுல இருந்து ஒரு ஒரு எழுச்சி வராது இல்ல, அது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு.
என்ன அப்படின்னா, இந்த அதாவது தலித்து ச தலித்தியம் பேசக்கூடிய பேச்சுக்களோ இதெல்லாம் இந்த சினிமால இதெல்லாம் தேவையா, போதும், நான் அவங்க முன்னேறிட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. இண்டிக்கு ஏன் சொல்ல முடியாதுன்னா, இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி அரசாங்கத்திட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்திய அளவுல வந்து அது கோரிக்கையா இப்ப வந்திருக்கு. ஏன் வந்திருக்குன்னா, ஒரு ஒரு சாதியும் வந்து எந்த அளவு கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னு எடுத்ததுக்கு அப்புறம் இன்ன வரைக்கும் எடுக்கல, பத்து வருஷத்துக்கு ஒருக்கா எடுக்கல.
ம்.
எடுத்தாங்க அப்படின்னா அந்த சாதி வாரி கணக்கெடுப்போடு எடுக்கும்போது ஒரு ஒரு சாதிகளும் வந்து என்ன எவ்வளவு இருக்கிறாங்க, எவ்வளவு எண்ணிக்கையில இருக்கிறாங்க, இவங்களுடைய பொருளாதார நிலைமைகள் என்ன, இவங்க என்னென்ன அரசு பணிகள் இருக்கிறாங்கன்னு தெரிய பார்க்கும்போது, இப்படி ஒரு பட்டியல் சாதியில இப்போ இத்தனை சாதி, ஏழு சாதி, ஆறு சாதி இருக்கு அப்படின்னா அவங்கள யாரெல்லாம் டெவலப் ஆயிட்டாங்க, இந்த இடஒதுக்கீடு வந்து ஒரு இருபது முப்பது வருஷமா ரிசர்வேஷன் இருக்குது, இதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு அரசு ப பதவிகள்ல உயர் பதவிகளுக்கு போயிட்டாங்கிறத அந்த அந்த ஒரு குறியீடுகள்லாம் நமக்கு அப்பதான் தெரிய வரும், தரவுகள்லாம் தெரிய வரும்.
ம்.
அப்போ வந்து நம்ம ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு பேசினா கூட நியாயம் இருக்கு. என்னன்னா வளர்ந்துட்டாங்கல்ல பாருங்க, இவ்வளவு வளர்ந்துட்டாங்க, இன்னும் வந்து இந்த இது மாதிரி தேவையானா தேவைதான். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரம் வருடங்களா வந்து அமுக்கி ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகம் தான் வந்து இந்த தலித் சமூகம். இந்த சமூகத்துல இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தோம், ஒரு நியூஸ் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ஊர்ல வந்து இரட்டை குவளை முறை வந்து இன்னும் எங்கேயோ ஒரு இடங்கள்ல நடக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இப்ப சின்ன கவுண்டரு தேவர் மகன்லாம் வந்து ஒரு சாதிய படங்கள் இல்லை, அது வந்து ஒரு ஒரு மனிதரை வந்து உயர்வா காட்டுற படம் அப்படின்னு. இப்ப தேவர் மகன் படத்தை வந்து இந்த கொங்கு பகுதிகளில் பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட சாதி மக்கள் இல்லாதனால அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல, நம்ம ஒரு பொதுவான படமா பார்க்கணும். இதே தென் மாவட்டங்கள ராம்நாடு சைடுலாம் பார்க்கும்போது அந்த பிரிவினர் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல அது வந்து அவங்கள உசத்தி உயர்த்தி காட்டக்கூடிய படமா தான் ஆகுது. அதனால அது சாதிய படமா அங்க மாறுது. அதே மாதிரிதான் வந்து இந்த சின்ன கவுண்டர், நாட்டாம, சூரிய வம்சம் இந்த மாதிரி படங்கள் வந்து அந்த தென் மாவட்டங்கள்ல வந்து இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த சாதி பிரிவினர் அங்க குறைவா இருப்பாங்க. ஆனா இந்த பக்கம் கொங்கு பகுதியில வந்து அது ஒரு அது ஒரு குறிப்பிட்ட சாராரை வந்து உயர்த்தி பேசுற ஒரு படமா தான் வந்து இது மக்களுக்கு வந்து அது போய் சேருது. ஒருத்தரை உயர் ஆட்டோமேட்டிக்கா உயர்த்தும் போது இன்னொருத்தர் தாழ்ந்தவரா மாறுறாரு. அதுதான் பிரச்சனை.
இல்ல இப்போ என்னோட கருத்து என்னன்னா, இப்போ வந்து எப்படி pa.ranjith ஏன் mari selvaraj எல்லாம் வந்து சமுதாயத்துல வந்து ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணி இன்னைக்கு அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சி மேல வந்துட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து பல கோடிகளை வந்து முதலீடு முதலீட்டாளர்களை பிடிச்சி பல கோடிகளை முதலீடு செஞ்சு நிறைய பொருளாதார ரீதியாகவும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அப்போ இவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா தான் சமுதாயம் கீழே தானே இருக்கு. தான் சமுதாயத்துக்கு இவங்க வந்து வெளிப்படையாக என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க? அவங்க வந்து இப்ப படத்தை எடுக்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்து வருஷத்துல அவங்களுடைய சமுதாய மக்களுக்கு என்னென்ன பணிகளை அவங்க வந்து பண்ணிட்டாங்க, என்ன கை கொடுத்து உயர்த்திட்டாங்க? ஒரு கல்வி நிறுவனம் அமைச்சிட்டாங்களா, இல்ல ஒரு வக்கீல் படிப்புக்குண்டான ஏதாவது பண்ணிருக்காங்களா, இல்ல டாக்டர் படிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணிருக்காங்களா? தான் சமுதாயத்துல கஷ்டப்படுற குழந்தைகளுக்காக என்ன அவங்க வந்து பண்ணிட்டாங்க? வெறும் படத்து மூலியமா மட்டும் படத்தை எடுத்து கன்வே பண்ணா மட்டும் போதாது. ஒரு படம் எல்லாத்தையும் மாத்திரணும் கிடையாது, வாழ்வியல மாத்தணும் இல்ல, நம்மளும் மாறணும்.
இல்ல வந்து என்ன அப்படின்னா, இப்போ அவங்க என்னென்ன, அதாவது இந்த அளவு தலித் மக்கள் தலித் மக்களுடைய முன்னேற்றம் எம்பவர்மெண்ட் எல்லாம் பேசுறாங்களே, அவங்க சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா வந்து இப்போ சினிமா வந்து மாத்திருமா ஒரு விஷயத்தை அப்படின்னா மாத்தும். அதாவது திரைப்படம்னு சொல்றதை விட திரை ஆயுதம்ங்கிறது தான் கரெக்ட். எப்படின்னா ஆஹ் ஜெய்பீம்னு ஒரு படம் வந்து வந்துச்சு. அது வந்து இருளர் சமூகத்துடைய பிரச்சனைகளை வந்து அந்த படம் பேச்சு பேசின பின்னாடி என்னாச்சு, ஆஹ் அந்த இருளர் மக்களுக்கு வந்து ஆஹ் என்னென்ன அரசு சைட்ல இருந்து வேண்டிய ஆவணங்கள்லாம் வந்து கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் அவங்க உத்தரவிட்டாங்க. இன்னைக்கு வந்து நிறைய அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்ப திரைப்படங்கள் வந்து மாத்தும். இந்த தலித் சினிமாக்கெல்லாம் வர வர வரதான் மாற்றம் வந்து நிகழும். உதாரணத்துக்கு வந்து காலான்னு ஒரு படம், கபாலின்னு ஒரு படம் வந்து ப ரஞ்சித்துடைய இயக்கத்துல வந்துச்சு. அந்த ரெண்டு படமே மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து இந்திய அளவுல பெரிய சூப்பர் ஸ்டாரை வச்சு சில விஷயங்களை வந்து ரஞ்சித் பண்ணியிருப்பார். எப்படின்னா கா காலால வந்து இந்த தாராவி பகுதியில நடக்கக்கூடிய ஆஹ் அந்த தாராவில அதிகமா வந்து ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. அதோடைய தலைவரா வந்து ரஜினி இருக்கார். அப்ப ரஜினி வந்து என்ன சொல்லணும்னா, அந்த அந்த நிலங்களை வந்து ஒரு அமைச்சர் வந்து கைப்பற்ற நினைக்கிறார் அப்படி அந்த தாராவி பகுதியை. அது சார்ந்த கதை தான். ஏன் அதுல நிலத்தை பத்தி பேசுறேன் அப்படி ரஞ்சித் அப்படின்னா, நிலமெங்கள் உரிமை அப்படின்னு ஒரு ஒரு முழக்கம் அந்த படத்துல இருக்கும். நிலத்தை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிலமற்றவங்கள ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம உரிமைகள் மறுக்கப்படும். இன்னுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஊர்லயும் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா தான் சேரின்னு ஒன்று இருக்கும். ஊருக்கு நடுவுல ஒன்றும் ஒடுக்கப்பட்ட சாதி மக்கள் வந்து ஊருக்கு நடுவுலையோ ஒரு மேல் சாதி மக்கள் கூட கலந்தோ இருக்கிற மாதிரியான நிலைமைகள் கிராமங்கள்ல இருக்கு. சிட்டியோட நகரத்தோட நிலைமை வேற. அப்போ அந்த இதுக்கு அவங்க போனதுக்கு காரணம் வந்து இந்த நிலமற்றவங்களா ஆனதுதான். இந்த நிலமற்றவங்கள் வந்து யாரு அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் நிலமற்றவங்களா ஆயிட்டாங்க அப்படின்னா இல்ல, அதாவது ஒடுக்கப்பட்டவங்கள்ல பிற்படுத்தப்பட்டவங்கள்ல இஸ்லாமியர்களுக்கும் அந்த நிலைமை இருக்கு. இஸ்லாமியர்களும் நிறைய இடங்கள்ல அவங்க நிலங்களை இழந்திருக்காங்க. அதனால அவங்களுமே வந்து சில இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு வராங்க. அந்த விஷயத்த வந்து பேசியிருப்பார் வந்து ரஞ்சித்து, நிலமெங்கள் உரிமை அப்படின்லாம் பேசியிருப்பார். ஒரு மேடையில பேசும்போது கூட ஆஹ் ராஜராஜன் வந்து நிலங்களை எல்லாம் பறிச்சுட்டாரு, பறிச்சு இந்த இதுல கூட டைலாக் வச்சிருப்பாரு. தங்கலான்ங்கிற படத்துல கூட ஆஹ் வர்ணக்காரனுக்கு எங்களோட இடங்களை எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். அவர் யாரை குறிப்பிடுறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த அந்த காலத்துல வந்து பூர்வகுடி மக்களா வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இருந்திருக்காங்க. குறிப்பா பறையர் சமூகம் தான் இருந்திருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து பறிச்சுதான் வந்து நிலங்களை வந்து அஹ் மன்னர்கள் கொடுத்துருக்காங்கிறது அங்க வர்ணக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப நிலம் ஒரு முக்கியமான விஷயங்கிறது அந்த காலால நிலத்தினாலதான் இந்த தலித்துகள் வந்து இந்த நிலைமைக்கு ஆனாங்க, நிலத்தை இழந்துதான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதுக்கு அடுத்தது வந்து கபாலிலையும் வந்து ஆஹ் இந்த மலையக தமிழர்கள் வந்து போறாங்க இல்லையா, இங்கிருந்து ஒரு காலத்துல வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்லாம் போனவங்க தான் வந்து மலேசியால, ஸ்ரீலங்கால, வெவ்வேறு நாடுகள்ல இருக்கிறாங்க.
ம்.
அதை சார்ந்து இப்படி ஒரு போய் ஒரு புலம்பெயர்ந்த ஒரு குடும்பத்துடைய ஒரு கதை மாதிரி அது ஒரு தலித் குடும்பமா வந்து ரஜினி வர மாதிரி எல்லாம் காமிச்சிருப்பாரு. மிகப்பெரிய ரஜினிங்கிற ஒரு ஸ்டாரை வச்சு என்னென்னலாம் நினைக்கணும்னு சொல்லணும்னு நினைக்கிற அந்த கருத்தியலை வந்து அப்படியே அவர் வாயில சொல்ல வச்சிருப்பாரு. காலால வந்து ரஜினி ஒரு ஜீப் வச்சிருப்பாரு. இந்த ஜீப்ல கூட பிஆர்னு போட்டிருக்கும், பிஆர் அம்பேத்கருங்கிற மாதிரி அந்த நம்பர் போட்டிருக்கும், கருப்பு ச சட்டை, எல்லா குறியீடுகளையும் பயன்படுத்தி இருப்பாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு நாலு படங்களை பத்தி சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா கர்ணன், கர்ணன், மாமன்னன், தங்கலான், வாழை. இந்த கர்ணன் படம் பாத்தீங்க அப்படின்னா தனுஷ் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துல ஒரு கிராமத்துல வந்து பஸ் நிக்காது அப்படிங்கிறத வச்சு அது ஒரு உண்மை சம்பவத்தை தழுவுன படம் தான். அதுல வந்து அந்த கதாநாயகனா வரக்கூடியவர் வந்து அந்த ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒரு மேல் சாதி மாதிரி வச்சு அந்த படத்தை கொண்டு இருப்பாரு. நல்ல ஒரு அழகான முறையில் அந்த படம் வந்திருக்கும். அது ஒரு தலித்திய சிந்தனை பேசக்கூடிய ஒரு படம் தான். அதுக்கடுத்த மாமன்னன் பாத்தீங்க அப்படின்னா அதுல உதயநிதி நடிச்ச அந்த படத்துல வந்து ஆஹ் அப்பாவுக்கு உட்கார்றதுக்கு ஒரு சேர் தரமாட்டாங்கிறத வச்சு ஆஹ் அதுல வந்து இந்த எப்படி அரசியல் போகுது, சாதி அடுக்குகள் எப்படி இருக்கு, அதெல்லாம் வந்து அழகா வந்து mari selvaraj சொல்லியிருப்பாரு. அப்புறம் இப்ப வந்த தங்கலான், தங்கலான் படத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு காட்சியில வந்து ஒரு வெள்ளைக்காரர் வந்து ஆஹ் அந்த விக்ரமுடைய மகனை வந்து கையை இப்படி பிடிப்பா, அப்படி பிடிச்சி வண்டி விட்டு இறங்குவா. அப்படி அந்த பையன் வந்து ஆச்சரியமா பார்ப்பான், கையெல்லாம் தொடுறாங்களே அப்படின்னு. என்னன்னா வெள்ளைக்காரங்களுக்கு தெரியாது இங்க என்ன சாதி, அவங்க தீண்டாமையை பாக்குறது இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. வாழை படமும் அப்படித்தான். அது வந்து ஒரு வாழை அந்த வாழைத்தாறு சுமக்கக்கூடிய ஒரு பள்ளி ஸ்கூலுக்கு போகக்கூடிய பசங்களுடைய ஒரு கதையாட்டம் மட்டும் இருந்தாலும் அதுல இந்த தலித் சிந்தனைகளை வந்து வச்சிருப்பாங்க. இந்த mari selvaraj, Ranjith இவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியா தலித்திய சிந்தனைகளை வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அவங்க வந்து அவ ஒரு படம் ஒரு க ஒரு கதை அமைக்கிறாங்க, ஒரு திரைக்கதை அமைக்கிறாங்க போது அவங்க தன்னுடைய தன்னுடைய மக்களுக்கான கருத்துகளையும் அந்த விஷயங்களை கொண்டு அவங்க அதுல வைக்கிறாங்க. அதுக்கான ஸ்பேஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அது கமர்ஷியல் படமாகவும் வெற்றியும் பெறுது. ப்ரொடியூசர் அவங்களுக்கு அவங்களுக்காக பணம் போட்டு படம் படம் எடுக்கிறதுக்கு ஆட்கள் ரெடியா இருக்காங்க. இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்துல அந்த மாதிரி யாரும் இல்லையே. மற்ற இஸ்லாமிய சமூகமும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமா இருந்தாலும் கூட இப்போ இந்த படம் எப்படி வந்துச்சு, இந்த தங்கலான்ங்கிறது ஒரு தங்கம் எடுக்கக்கூடிய சம்பந்தமான ஒரு கதை தான். இதை வந்து ஆஹ் அந்த கேஜிஎஃப்ங்கிற படம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு கதை உதயமாகி வருது. ஆனா அந்த நேரத்துல ஒரு இஸ்லாமிய இயக்குநர்கள் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு சிந்தனை வரலையே. அதாவது ஒரு இஸ்லாமிய ஆஹ் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு பீரியட் பிலிம் மாதிரி ஒரு அந்த காலத்து படமாட்ட ஒரு கதை பண்ணலாம் அப்படின்னு யாருக்குமே தோணும். அந்த நேரத்துல வந்து ரஞ்சித் பண்ணியிருக்காரு. அவரு அவங்க அவங்க சொல்லிட்டாங்க, mari selvaraj கூட வெளிப்படையா சொல்றாரு, நான் வந்து ப எனக்கு படத்துக்கு நீ ப்ரொடியூசர் கொடுக்கலன்னா நான் வந்து இறங்கி தெருவுல ஆடுவேன், பாடுவேன், எழுதுவேன், பேசுவேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவங்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எது வரைக்கும் அப்படின்னா அதான் மு எல்லா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லை, இப்பதான் சாதிய ஒடுக்குமுறைகள் இல்லை அப்படின்னா இருந்துகிட்டே இருக்கு. அது என்னைக்கு முற்றிலும் முடியுமோ அன்னைக்குதான் இவங்கள மாதிரி இருக்கக்கூடியவங்களும் அவங்களுடைய பேச்சை நிறுத்துவாங்க.
இப்போது சமுதாயத்தில் வந்து மாற்றங்கள் கண்டிப்பாக வேணும் தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை தான் வந்து எல்லா மனிதர்களும் விரும்புவாங்க. சக மனிதர்களை அடிக்கிறதும் அவங்களோட உரிமைகளை பறிக்கிறதும் மிகப்பெரிய தப்பு தான். அதை தட்டி கேட்டு படம் எடுக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் அதை தொடர்ந்து வந்து அதை மக்கள்கிட்ட வந்து துணிச்சிட்டே இருக்கிறதுங்கிறது வெறுப்பு உணர்ச்சியை ஏற்படுத்துது. இப்போ பரவலாக வந்து நம்ம வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குறைகளை கேட்கும்போது அவங்க என்ன சூழ்நிலை இருக்காங்கங்கிறத வந்து யாருமே பெருசாக புரிஞ்சுக்கிறது கிடையாது. இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் ஆகட்டும், டிவி நிகழ்ச்சிகளாகட்டும், தன்னுடைய சுய லாபத்துக்காக தான் வந்து ஒரு சம்பவத்தை வந்து அவங்க கதைக்களம் பண்ணுறாங்களே தவிர அதோடைய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு பண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப கம்மி தான். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மலைவாழ் மக்களுக்கு வந்து உதவிகளை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அவங்களுக்கு உடல் சில நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போனது, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போய் சேருது. அதன் அதன் மூலிமா நாளைக்கு வந்து அந்த மருத்துவமனை கட்டுறது இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் வந்து படங்கள் எடுத்து கொடுக்கறதுனால மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு சில பகுதியில் மாற்றங்கள் ஏற்படுது. மன மன மனிதர்கள் வந்து நிறைய திருந்துறாங்க, ஓ இந்த மாதிரிலாம் இருக்குது பண்ணக்கூடாதுன்னு. இன்னைக்கு பரவாயில்ல, எல்லாரும் எஜுகேட்டட் ஆகிட்டாங்க. நிறைய வந்து ஒரு விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் தமிழகம் தமிழகம் சார்ந்த பகுதிகள் என்ன எந்த எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ, மேலே நார்த் இந்தியாவில் வந்து அது இன்னும் மோசமாக போயிட்டு இருக்கு.
உலகமெங்கும் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகளும் தாக்குதல்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை சார்ந்த சினிமாக்கள் வரத்தான் செய்யும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா மாதிரியான வளர்ச்சியடைந்த நாடுகளில் கூட வந்து நீக்ரோ மக்களுக்கு எதிரான வன்முறைகள் பல இடங்கள்ல நடக்கிறத சினிமாக்களாக எடுத்து அது வந்து ஆஸ்கார் அளவுக்கு போகுது. அப்படிங்கும்போது இங்கேயுமே வந்து தீண்டாமையோ சாதிய கொடுமைகள் முற்றிலுமாக ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அங்கங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அது சார்ந்து இயங்கக்கூடிய இயக்குநர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் வந்து இந்த திரைப்படம் தான். அந்த திரைத்துறை சார்ந்தவர்கள் அந்த திரைப்படம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய கதைகள்லையும் அவங்களுடைய திரைப்படங்கள்லையும் அது மாதிரியான படங்கள் காட்சிகளை வைக்கத்தான் செய்வாங்க, கருத்துக்களை வைக்கத்தான் செய்வாங்க. அப்படின்னா இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த சமூகம் வந்து இன்னும் மேலே வர வரைக்கும் அவங்க அந்த மாதிரியான காட்சிகளை வைக்கத்தான் செய்வாங்க. அப்போ த தமிழகத்தில் தலித் சினிமாக்களுடைய எழுச்சி வந்து நம்ம வந்து வரவேற்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. இது வரைக்கும் வந்து இந்த நிகழ்ச்சியை பொறுமையுடன் பார்த்த அனைவருக்கும் நன்றி.